வணக்கம். ஒரு குழந்தை உருவாகிறதுக்கு திருமூலர் சொன்ன சில விளக்கங்களை இங்கே தெரிஞ்சுக்கலாம். ஒரு ஆணும் பெண்ணும் சேரக்கூடிய இது வந்து ஒரு மாதத்தில் இரண்டு முறை சேரலாம்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. பகல் நேரத்தில் சேர்றது அப்படிங்கிறது தப்பானது அப்படின்னு சொல்லி திருமூலர் சொல்லியிருக்காரு. அப்படி பகல் நேரத்தில் சேர்ந்தால் ஆண்கள் பெண்கள் தேகம் வெளுத்து வாடி வருந்தி வலுவற்று போயிருமாமா. ஆகாரம், மைதுனம், நித்திரை, பயம் இந்த நான்கிலும் அதிக ஜாக்கிரதையாக ரெண்டு பேருமே இருக்கணும் அப்படிங்கிறாங்க. இதில் பாதிப்பு வந்து ஆண்களுக்கே அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. பகலில் ஒரு பாலும் ஒன்று சேரக்கூடாது, ஆண்களுடைய வீரியம் வந்து பங்கம் உண்டாகும் அப்படின்னு சொல்லி ராமலிங்க சுவாமிகள் சொல்லியுள்ளார் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. கூகுளில் தேடினா உங்களுக்கு கிடைக்கும். ஆகாரம், மைதுனம் ஆகிய ரெண்டுலுமே மிக்க ஜாக்கிரதையாக இருந்து அவசியம். இப்படி இல்லைன்னா தேகமானது அதிசீக்கிரத்தில் கூற்றுவனுக்கு இரையாகிவிடும் அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி ராமலிங்க சுவாமி கூறியிருக்காருன்னு சொல்கிறாங்க. சுக்லமாகிய திரியை விசேஷமாக தூண்டி அடிக்கடி சுக்லத்தை வீணே செலவு செய்தால் திரியானது அணைந்து போய் ஆயுளாகிய பிரகாசத்தை பால் பிடித்து விடும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ தொள்ளாயிரத்தி அறுபது நாழிகைக்கு ஒரு முறை தேக சம்பந்தம் செய்து சுக்லத்தை வெளிப்படுத்தி விட வேண்டும் என்று சாஸ்திரங்கள் கூறுகிறது. அறுபது நாழிகை என்பது ஒரு நாள். அப்போ தொள்ளாயிரத்தி அறுபது நாழிகை என்பது பதினாறு நாளாகும். அப்போ இந்த கணக்குப்படி மாதம் இரண்டு முறை மட்டுமே தனது நன்மனையானை மருவுதல் வேண்டும் அப்படின்னு சொல்லி சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்குது. இதற்கு மேற்படின் பல பிணிகளுக்கு உள்ளாக நேரும் என்றும் ஆண்களுக்குரிய வீரியமும் விரைப்பும் குறைந்து தளர்ச்சி உண்டாகி உடல் ரோகம் உண்டாகும் என்கிறது சாஸ்திரம். பெண்களுக்கு அடிக்கடி சேருவதால் கருப்பையில் பிணி உண்டாகும் என்றும் ருதுவில் பிரச்சனை ஏற்படும் அப்படிங்கிறதும் சொல்லப்படுது. சித்த சாஸ்திரம் அப்படிங்கிறதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சித்த சாஸ்திரத்துல சுத்த ரத்தம் அறுபது துளிகள் கொண்டது ஒரு துளி விந்துவாகும். ஆண்கள் வீரியத்தை பலமுறை வெளியேற்றினால் அது எவ்வளவு ரத்தம் குறையும் என்று இதன் மூலம் அறியலாம். இவ்வாறு அபரிதமான இரத்தம் குறையவே ஜீவாக்கினி குறைகிறது. ஜீவாக்கினி குறையவே தேக உறுப்புகளின் சுபாவத் தொழில் கெட்டு அதனால் தேகம் தளர்ந்து முகம் வெளுத்து கண்ணின் தகுதி குறைந்து கண் பார்வை மங்கி ஜீரண சக்தி குறைந்து ஞாபக சக்தி குறைந்து மொத்தத்தில் பலவீனமாகி கைகால்கள் நடுக்கம் மூட்டு வீக்கம் உண்டாகி நடை தளர்ந்து சோர்ந்து பல தீராத வியாதிகளுக்கு மனிதன் தள்ளப்படுகிறான் அப்படின்னு சித்த சாஸ்திரத்துல கூறப்பட்டிருக்கிறதா குறிப்புகள் இருக்குது. எனவே தம்பதிகள் அப்படிங்கிறவங்க இந்த நடைமுறையை சரியான முறையில் கையாண்டா தேவ ச தேக சௌக்கியத்துடன் நல்ல குழந்தைகளை பெற்று வாழ்வில் நலமடைவார்கள் என்று சித்த நூல்கள் கூறுகிறது அப்படின்னு சொல்லி ஒருத்தர் வெப்சைட்டில் கூகுள் மூலமாக தேடும்போது கிடைச்சிருந்தது. அந்த சைட்டு இப்போ சரியாக ஒர்க் ஆக மாட்டேங்குது. இருந்தாலும் அந்த குறிப்பை அவர் எப்படி பகிர்ந்துக்கிட்டாரோ அதுபோல் நான் உங்ககிட்ட பகிர்ந்துருக்கிறேன். நீங்கள் இதை பயன்படுத்தி உங்களுடைய ஆரோக்கியமான வாழ்க்கைக்கு பயன்படுத்திக்கங்க. மேலும் உங்களுக்கு ஜோதிட சம்பந்தமாகவோ வாஸ்து சம்பந்தமாக மருத்துவ ஆலோசனைகள் சம்பந்தமாக மற்றும் வெப்சைட் ஒர்க்கு பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா double nine four three four seven six five eight seven அப்படிங்கிற நம்பரில் நீங்கள் தொடர்பு கொண்டு உங்களுக்கு தேவையானதை நீங்கள் பதிவிட்டீங்கன்னா அதற்குரிய கட்டணம் என்ன அப்படிங்கிறத சொல்லுவேன். நீங்கள் அதை பே பண்ணி அந்த சர்வீஸுகளை நீங்கள் எங்ககிட்ட ஆன்லைன் மூலமாக வாங்கிக்கலாம். மேக்ஸிமம் நாங்கள் நேரடியாக யாரையும் அதிகமாக சந்திக்கிறதில்ல. நேரடியாக சந்திக்கிறதுக்கான சூழ்நிலை இப்போ இல்லாதனால எல்லாம் ஆன்லைன் கன்சல்டேஷன் தான் போகுது. அதனால் ஜோதிடங்களை எங்கேருந்து வேணாலும் எந்த கண்ட்ரியில் இருந்தாலும் நீங்கள் வந்து கேட்டு தெரிஞ்சுக்க முடியும். வாஸ்து சம்மந்தமான விளக்கங்களையும் நீங்கள் உங்களுடைய பிளான் அப்லோட் அனுப்பிச்சி வச்சிங்கன்னா அந்த பிளானுக்கு தகுந்த மாதிரி ஃபீஸ் சொல்லுவேன். ஏன்னா ஒவ்வொரு பிளானுக்கும் டைம் எடுத்துக்கும் அது சொல்லக்கூடிய நேரத்துக்கு அதுக்கு தகுந்த மாதிரி ஃபீஸ் வந்து மாறுபடும். அந்த கட்டணத்தை சொல்லும்போது நீங்கள் அந்த கட்டணத்தை கட்டி உங்களுடைய க புதிதாக கட்டக்கூடிய வீட்டிற்கு ஏற்கனவே கட்டிய வீட்டிற்கு மாறுதல் தேவை அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா கேட்டு நீங்கள் செஞ்சுக்கலாம். மருத்துவ ஆலோசனைகளில் வந்து நீங்கள் உங்களுடைய நோய்த்தன்மைக்குரிய சந்தேகங்களுக்கான விளக்கத்தை முழுமையாக கேட்டு தெரிஞ்சுக்க முடியும். அதுக்கடுத்து நீங்கள் அந்த நோய்த்தன்மைக்குரிய வீட்டில் சாப்பிடக்கூடிய உணவு இருக்கு இல்லையா, அந்த உணவுகள் வந்து என்னென்ன சாப்பிட்லாங்கிற வழிநடத்தல் சொல்லுவோம். அது நீங்கள் உண்ணக்கூடிய உணவு தான், அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். அது போக உங்களுக்கு மருந்துகள் வேணும் அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா Homeopathy மருந்துக்கான காஸ்ட்டை சொல்லுவோம், அதாவது பணம் சொல்லுவோம். அதை கட்டணத்தை நீங்கள் கட்டிட்டீங்கன்னா உங்களுக்கு கொரியர் மூலமாக மருந்து அனுப்பிச்சி வைக்கப்படும். எப்பயுமே ஒரு நோய் தீரும் வரை வைத்தியம் பார்க்க வேண்டும். அதுதான் ஒரே பதிலே ஒழிய இத்தனை நாளில் தீரும் அத்தனை நாளில் தீரும்னு சொல்லக்கூடிய ஒரு இறைவன் தன்மையை நாம் பேச முடியாது. இறைவன் எதை எப்போது சரி செய்வானோ அப்போது செய்வார். நாம் அதற்கு வழிகாட்டியாக இருப்போம் என்பது மட்டும்தான் உண்மை. உங்களுக்கு பர்சனலாக வெப்சைட் வேணும் அப்படிங்கிற மாதிரி இருந்ததுனாலும் நீங்கள் தொடர்பு கொண்டீங்கன்னா உங்கள் கம்பெனி சம்மந்தமாகவோ உங்கள் பர்சனல் வெப்சைட் சம்மந்தமாகவோ எவ்வளோ கட்டணம் கட்டினீங்கன்னா உங்களுக்கு வந்து வெப்சைட்டை வந்து செஞ்சு கொடுப்போம்னு சொல்லுவோம். நீங்கள் அது மூலமாக கட்டணம் கட்டி வெப்சைட்டும் பெற்றுக்கலாம். சரிங்களா? நன்றி, வணக்கம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மீண்டும் நம்ம இன்னொரு பதிவில் சந்திப்போம். இங்கே நான் சொல்லப்படுறதெல்லாம் உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் கால் பண்ணிங்கன்னா போதும் வாட்ஸ்அப்பில். இல்லைன்னா நீங்கள் வந்து இந்த சொன்ன விஷயத்தை பயன்படுத்தி நலமாக வாழுங்கள். நன்றி. குருவே நம, தந்தையே நம.